Hi friends, welcome to Yaksha channel. நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது திருப்பூர் திருப்பூரில் இருக்க தேரோட்டம் தான் பார்க்குறீங்க.
ஈஸ்வரன் கோயில்.
ஈஸ்வரன் கோயிலில்.
இது தேரோட்டத்தில் முதல் நாள் நைட்டு வந்து சாமி ஊர்வலம் வந்துச்சு, அதோட வீடியோ தான் இது. இது அறுபத்தி மூணு நாயன்மார்கள். இது சிவன் பார்வதி. இது அடுத்த நாள் சாயந்தரம் தேர் வந்து வீதியுலா வரும்போது. இது சின்ன தேர். இதில் விநாயகர் ஃபஸ்ட்டு வராரு.
இது நாயன்மார்கள் வேஷம் போட்டுட்டு வந்துட்டுருக்காங்க. சேக்கிழார், அப்பர். இது பெரிய தேர். இதில் தான் ஈஸ்வரன் வீதி உலா வருவார்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக தேரோட்டம் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Yaksha channel subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Bye bye, see you.